oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கிழக்கு பஜார் பகுதியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு திட்டம் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மக்கள் நல வாரச்சந்தை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி கலந்து கொண்டு இயற்கை முறையில் சாகுபடி செய்த சிறுதானியங்கள், காய்கறி, கீரைகள் உள்ளிட்டவற்றை வழங்கி வாரச்சந்தையை துவக்கி வைத்தார். இந்த வாரச்சந்தையில் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்பட்ட அரிசி, காய்கறிகள், கீரைகள், மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக செய்யப்பட்ட சோப்பு, ஷாம்பு, உணவுக்கு தேவையான பொருட்கள் உள்ளிட்டவற்றை மலிவு விலையில் வழங்கினார்கள். மக்கள் நல வாரச்சந்தை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 2 மணி வரை நடைபெறும். மேலும் இந்த வாரச்சந்தையானது விற்கப்படும் அனைத்து பொருட்களும் இயற்கை முறையில் உற்பத்தி செய்யப்பட்டவை. நேரடி விவசாயிகள் மூலமாக மக்களுக்கு ஊட்டச்சத்து மிகுந்த பொருட்களை விற்பனை செய்யப்படுகிறது என தெரிவித்தனர்.
நமது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் 4ஆம் ஆண்டு புத்தக திருவிழா 2025 அக்டோபர் 5 முதல் 14 வரை 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் புத்தக திருவிழாவில் 60க்கும் மேற்பட்ட அரங்குகளில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெறவுள்ளன. மேலும் இந்த புத்தக திருவிழாவில் தலை சிறந்த பேச்சாளர்களின் சொற்பொழிவுகள், பட்டிமன்றம், நகைச்சுவை விருந்து மற்றும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளது. இடம் ராணிப்பேட்டை நகராட்சி வாரசந்தை மைதானம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்ஙனம் மாவட்ட நிர்வாகம், ராணிப்பேட்டை மாவட்டம்.